வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு வணக்கம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்களா? புத்தகம் படிங்க. நீங்க கவலையா இருக்கீங்களா? புத்தகம் படிங்க. நீங்க தனிமையில இருக்கீங்களா? புத்தகம் படிங்க. நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? புத்தகம் படிங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது படிக்கும் புத்தகம் உங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். நீங்க கவலையா இருக்கும்போது படிக்கும் புத்தகம் உங்கள் கவலையை தீர்க்கும் மருந்தாகும். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களை பார்த்து ஒரு நிருபர் கேட்டாராம், உங்களை ஒரு தனித்தீவுல கொண்டு போய் விட்டா என்ன செய்வீங்கன்னு. அதற்கு நேரு சொன்னாராம், மிகவும் மகிழ்ச்சியா புத்தகங்கள் படிச்சு கொண்டிருப்பேன் அப்படின்னாராங்க. காந்தியை பார்த்து ஒருத்தர் கேட்டா, உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வீங்கன்னு. அதற்கு காந்தி சொன்னாராம், நூலகங்கள் கட்டுவேன் அப்படின்னு. இங்கே ஒரு புத்தக புழு உறங்கி கொண்டிருக்கிறது என்று என் கல்லறையில் எழுதுங்கள் அப்படின்னு சொன்னாராங்க பெர்ட்ராண்ட் ரசல். போதுண்டா சாமின்னு வாழ்க்கையில நொந்து போய் உட்கார்ந்துட்டீங்களா? ஃப்ரெஷ்ஷா ஒரு புத்தகத்தை வாங்கி படிங்க, ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னாராங்க எழுத்தாளரும் பேச்சாளரும் அரசியல்வாதியுமான இங்கர்சால். கரண்டிகளை பிடுங்கி வீசிட்டு பெண்கள் கையில புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொன்னாராம் நம்ம பெரியார். தான் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் புத்தகம் படித்து கொண்டு இருந்தாராம் பகத்சிங். 1000 புத்தகங்கள் படித்த யாராவது இருந்தா காட்டுங்க, அவரே என் வழிகாட்டி அப்படின்னு சொன்னாராங்க ஆப்ரஹாம் லிங்கன். உலகிலேயே அதிகம் மதிக்கப்படும் நபரா விளங்கியவர் நெல்சன் மண்டேலா. 27 ஆண்டுகள் சிறைவாசம் செய்த அவர் சொன்னாராங்க, எந்த சுதந்திரமும் எனக்கு வேண்டாம், புத்தகங்கள் படிக்க மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டாராங்க. உலக கோடீஸ்வரரும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனருமான பில்கேட்ஸ் வாரத்துல ஒரு புத்தகத்தையாவது படிச்சிடுவாராங்க. அப்படி என்னதாங்க இருக்கு புத்தகத்தில்? புத்தகங்கள்ல தாங்க எல்லாமே இருக்கு. நம்ம அறிவை விசாலமாக்குது, கற்பனை திறனை அதிகப்படுத்துது, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு, நம்ம தன்னம்பிக்கைய அதிகமாக்கி துணிச்சலோட நடக்க வைக்குதுங்க. கல்லூரி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டா நம்மள பல பேரு படிக்கிறத மறந்துடுறோங்க. உடலுக்கு எப்படி உடல் பயிற்சியோ அதே போல மூளைக்கு புத்தக பயிற்சி ரொம்ப முக்கியங்க. நாம படிக்கும்போது மூளையின் மேல் பகுதி அது என்ன எழுத்து அப்படிங்கிறத உணர்த்துதாங்க. மூளையின் கீழ்ப்பகுதி அதற்கான அர்த்தத்தை உணர்த்துதாங்க. அதிகமா புத்தகம் படிப்பவர்களுக்கு வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஞாபக மறதி கூட வருவதில்லையாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னா நம்ப மாட்டீங்க. புத்தகம் வாசிப்பவர்களின் இறப்பு விகிதம் 20% குறைவா தாங்க இருக்குது. இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சியில கண்டறிஞ்ச உண்மைங்க. அதோடு மட்டும் இல்லாம புத்தகம் வாசிப்பவர்களுக்கு புத்தகமே ஒரு சிறந்த வலி நிவாரணியாவும் விளங்குதுன்னா நம்ப முடியுதா? நாம புத்தகம் வாசிக்கும் நேரத்தை அதிகப்படுத்துவதோடு தலைமுறைய புத்தகம் வாசிக்க ஊக்கப்படுத்த வேண்டியதும் நம்ம கடமை தாங்க. யோசிச்சுதான் பாருங்களேன். மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரை.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா. அண்ணா, என்னென்ன படிச்சிட்டு இருக்கீங்க? கையில என்ன புத்தகம்?
அது நம்ம கவிஞர் அருள்செல்வி எழுதுன 2 புத்தகம்ங்க சம்முன்னு வந்திருக்குது.
அப்படியா? புத்தகத்தோட பேர் என்ன?
இதயம் பேசும் மொழின்னு ஒண்ணுங்க, சன்னல் காற்றுன்னு ஒண்ணுங்க.
அட, தலைப்பே சூப்பரா இருக்கே. என்ன விலையா?
ஆமாங்க, ஒவ்வொன்றும் 150 ரூபா தானுங்க.
சரி, இந்த புத்தகம்லாம் எந்த கடையில விற்கும், எப்படி வாங்குறது?
அதுக்கு எதுக்கு நீங்க கடைக்கு போகணும்? நம்பரை சொல்றேன், நீங்களும் வாங்குங்க, வாச்சுங்க, வாட்ச் போட்டு போங்க.
சரி சொல்லுங்க.
95ங்க 97 73 67 67 தானுங்க.
அட, ஸ்டைலா சொல்லணும்னா 9597736767. இப்பவே ஃபோன் பண்ணி நான் இந்த புக்கை வாங்கிடுறேன்.
ஆமா, பேசுனீங்கன்னா அவங்களே அனுப்பிச்சு போடுவாங்க.
போடுறோம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.